என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஐந்தாம் யுகம் கட்சி என்ற பாண்டியன் ஒரு பிரிவினவாதத்தை உருவாக்கி கொண்டு ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு பிரிவினவாதத்தை உருவாக்கும் என்று ஒரு திட்டமிட்டுள்ளார். மணி நான்கு மணி அளவில் இங்க தமிழகத்தில் வாழக்கூடிய அத்தனை சொந்த பந்தங்களும் நம்மளுடைய தொப்புள் கொடி உருவாதான் நாம் பயணித்திருக்கிறோம். ஆனால் அந்த பாண்டியன் பேசுவது ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை, நாயுடு சமுதாயத்தை பெண்களை ஒரு தவறான பேசியிருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு முன் வந்து சமூக வலைதளத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இந்த பிரிவினவாதத்தை பிரிக்கக்கூடிய சக்தியோட நீங்கள் எப்படி நீங்கள்லாம் தமிழர்களா இருந்து, நாம் எல்லாம் ஒரு வீட்டு பிள்ளைகளா இருந்து ஒரு இடத்தில் வந்து பிரிவினவாதத்தை உருவாக்கும் என்று நினைக்க, உங்களுக்கு உண்மையாகவே மனசாட்சி என்று ஒன்று இருந்தால் அந்த கூட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ள விடாது. ஒரு பெண்ணை இழிவுபடுத்த பேசிய ஒரு பாண்டியன், அப்ப ஒரு பெண் குடும்பத்தை சார்ந்தவர்கள், உங்கள் குடும்பத்தில் பெண்கள் இருந்திருக்கலாம். உண்மையான உங்கள் ஒரு கூட பிறந்து ஒரு தங்கையாகவும் ஒரு அக்காவாகவும் தாயாகவும் நீங்கள் நினைத்திருந்தால் அந்த நிகழ்வுக்கு நீங்கள் போவது புறக்கணிக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் சிந்தித்து பாருங்கள் தமிழர்களே, நாம் என்ன சொல்ல வேண்டும்? நீங்கள் பேசுவது மிகப்பெரிய ஒரு குற்றம். பெண்களை தவறான பேசக்கூடிய தமிழக மண்ணில் பெண்களை வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு பெண்களுக்காக எத்தனை இடஒதுக்கீடுகள், பெண்களுக்கான எத்தனை துறைகள் வேலை வாய்ப்புகள் நடந்து கொண்டிருக்கிறதா? ஆக பட்சத்தில் பெண்களை மட்டும் குறிவைத்து பேசக்கூடியது. அப்ப நீங்கள் வந்து சாதி பிரிவினவாதத்தை உருவாக்கக்கூடிய அந்த நிகழ்வு நடத்துகிறீர்களா? சொல்லுங்க பார்ப்போம். பெண்கள் நீங்கள் நினைச்சு பாருங்க, அந்த ஐந்தாம் யுகம் கட்சி அந்த தலைவர் பாண்டியன் பேசுவது சரியா தவறா என்பது நீங்கள் தான் பதிவிட வேண்டும். நீங்களும் பெண்கள் தான், எல்லா சாதியிலும் பெண்கள் தான். ஆனா ஆனா பெண்களுக்கான ஒரு பெண்களை வந்து தவறா பேசக்கூடிய ஒரு பாண்டியன் அவர்களை வன்மையாக கண்டிக்க வேண்டும். தமிழ் உறவுகள் அனைவரும் ஒன்றா சேர்ந்து இன்னைக்கு வந்து ராமநாதபுரத்துல வைக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு யாரும் போகக்கூடாது. ஏனென்றால் அவன் ஒரு பிரிவினவாதி.